வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான நம்பர் கொண்டு வந்திருக்கோம். நாளை பொறுத்த வரைக்கும் NIRMAL கம்பெனி. NIRMAL கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்றைக்குமே ஃபேவரபுளான ஒரு கம்பெனி தான். கண்டிப்பாக நமக்கு நாளைக்கும் இன்னும் பெஸ்ட்டான ஒரு வின்னிங்க்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நானூற்றி இருபத்தி அஞ்சாவது குழுக்கள். இந்த நானூற்றி இருபத்தி அஞ்சாவது குழுக்களில் நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங். போன வாரம் நமக்கு என்ன அறுநூற்றி நாற்பத்தி ஒன்பது கொடுத்தாங்களா? கண்டிப்பாக எப்படி போட்டாலும் இந்த ஒன்பதாம் நம்பர் வரும். நம்ம நேற்று போன வாரம் என்ன சொன்னோம்? வராத ஒன்பதாம் நம்பர் அப்போ தான் ஃபஸ்ட்டு நம்ம கொடுக்குறோம். நம்ம ஏ போர்டில் கூட கொடுக்கலாம். நம்ம வந்து முதல்ல ஒன்பதாம் நம்பர் வந்துச்சு, அப்போ கூட நம்ம கண்டுக்கல, விட்டுட்டு அடுத்தது வந்து நம்ம ஒன்பதாம் நம்பர் இதில் வரும்னு எதிர்பார்த்தோம். அது மாதிரி வந்துச்சு. ஆறாம் நம்பர் ஏ போர்டில் மேட்ச் ஆகணும், ஏன்னா அது ரொம்ப பெண்டிங்கில் இருக்குது, கண்டிப்பாக அது ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ஆறாம் நம்பர் வச்சு கொடுத்தாங்கன்னா முதல்ல ஆறாம் நம்பர் முதல்ல சி போர்டில் இருந்து ஆறாம் நம்பர் எடுத்து அழகாக அப்படியே ஏ போர்டில் வைப்பாங்கன்னு சொன்னோம். அதே மாதிரி கொடுத்தாங்க. அதே மாதிரி தான் இந்த ட்ராவ்லேயும் நம்ம என்ன சொல்கிறோம்னா இருபத்தி எட்டு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை, உங்களுக்கு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி இருபத்தி அஞ்சாவது குழுக்கள். இதில் நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்ன மாதிரி நம்பருக்கான வாய்ப்புங்கிறது நமக்கு அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதையும் பார்ப்போம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெட் பெட்டரான ஒரு நம்பரை வந்து நம்ம கொடுக்குறோம். எப்படின்னு கேட்டிங்கன்னா ஏ போர்டில் வந்து ஒரு ஒரு அருமையான மெத்தடில் ஒரு நம்பர் கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக அது ஹண்ட்ரட் பர்சன்ட் மேட்ச் ஆகிற மாதிரியான ஒரு நம்பராக தான் இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைய பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப ஸ்ட்ராங்கு. எந்த நாளில் ஸ்ட்ராங்காக வருதோ இல்லையோ, நாளைக்கு இது கண்டிப்பாக ஸ்ட்ராங்காக வரும். அந்த மாதிரி தான் நான் கணிச்சு கொண்டு வந்திருக்கேன். ட்ரை பண்ணி பார்க்கலாம், கொஞ்சம் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. சரிங்களா? அதே சேம் மெத்தடை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்னும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வர, அது என்ன கொண்டு வர அப்படின்னு கேட்டிங்கன்னா நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் A board, C board, B போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இங்கே கொண்டு வரக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதை கணக்கை வச்சு அதை கணக்கு பண்ணி தான் இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நம்ம மேட்ச் பண்ணி கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ஒரு அருமையான ஒரு மெத்தடில் கிடைக்கும், கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி எட்டாம் தேதி இல்லையா? இருபத்தி எட்டாம் தேதி நமக்கு பேசிக்காக வரக்கூடிய நம்பர் என்னன்னு பார்த்தோம்னா நமக்கு இந்த ட்ரா நம்பர், ட்ரையல் நம்பருன்னு. ட்ரா நம்பர்னு என்னங்க, இன்றைக்கி வந்து ஐநூற்றி ஐம்பத்தி ஆறுங்கிறது நமக்கு வந்து இன்றைக்கி ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க இல்லையா? அஞ்சு அஞ்சு ஆறு இதுதான் ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க. அது போக இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட் அறுநூற்றி இருபத்தி ஒன்று. அதே மாதிரி இன்றைக்கி ட்ரா நம்பர் என்னங்க வந்துச்சு? என்னங்க நானூற்றி இருபத்தி அஞ்சு. சரிங்களா? இதுதான் வந்திருக்கு. அது போக ப்ளஸ் போன வாரம் அடிக்கப்பட்ட நம்பர் நமக்கு தெரியும் நினைக்கிறேன். அதையும் நம்ம கணக்கில் எடுத்து தான் கொண்டு வந்திருக்கோம். இப்போ வந்து நமக்கு அதில் வந்து தொள்ளாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ஒன்பது இதான் நமக்கு போன வாரம் ஆடினாங்க. அதையும் நம்ம கணக்கில் எடுத்து தான் இந்த வாரம் நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இன்னும் கூட பெனிஃபிட்டாக கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் இந்த ட்ராவை கொஞ்சம் மேட்ச் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதாங்கிறது மெயினாக பாருங்கள். சரிங்களா? அந்த வகையில் ஒன்றாம் நம்பர் பெண்டிங் நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பெண்டான் பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு ஒன்று, பி போர்டு ரெண்டு, சி போர்டு எட்டு, இதுதான் பெண்டிங் நம்பராக இருக்குது. அதுலேயும் இன்றைக்கி எட்டாம் நம்பர் வந்து நமக்கு இன்றைக்கி வந்துச்சு. அதாவது ஒன்றாம் நம்பரில் இருக்கிற எட்டாம் நம்பர் சி போர்டில் இருக்கிற நம்பர் நமக்கு இன்றைக்கி வந்துருச்சு ஒன்றாம் நம்பர். அது போக இன்னி பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று நேற்று வந்து நமக்கு ரெண்டாம் நம்பர் வந்துச்சு. அது போக இன்னும் ரெண்டு ரெண்டு ஏழு இருபது இருபது நாளாக வந்து நமக்கு சி போர்டில் பெண்டிங் நிற்கிது ரெண்டாம் நம்பர். சி போர்டில் தான் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் ரெண்டாம் நம்பர் நிற்கிது. அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் ஆறு, பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் ஒன்பது. அதே மாதிரி நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் வந்து ஏ போர்டில் பன்னெண்டு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு, சி போர்டில் பதினாலு. சரிங்களா? இப்போ நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கு நாலாம் நம்பர் தான் இப்போ நமக்கு இருக்குது. நமக்கு இருக்கிற ஆப்ஷனில் நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் ஆறுக்கு நாலு மேட்ச் ஆகும், ரெண்டாம் நம்பருக்கு நாலு நம்பர் மேட்ச் ஆகும், ஒன்றாம் நம்பருக்கு நாலு நம்பர் மேட்ச் ஆகும் இல்லையா? அப்போ அறுநூற்றி இருபத்தொன்றுக்கு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் நாலாம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதை நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது. அதனால தான் நம்ம முன்கூட்டி அழுத்தி அழுத்தி சொல்கிறோம், இந்த மாதிரி வர வாய்ப்புகள் இருக்குது, வாய்ப்பு இருக்குன்னு. சரிங்களா? அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போடல நாலு, பி போடல மூணு, சி போடல நாலு. அதே மாதிரி ஆறாம் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆறாம் நம்பர் அதே தான். ஆறாம் நம்பர் ஏ போடல அஞ்சு, பி போடல பதினாலு, சி போடல ரெண்டு. இதுதான் பெண்டிங் நம்பராக இருக்குது. ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஏ போர்டில் வந்துருந்துச்சுங்க. ஏ போர்டில் வந்துருந்துச்சு. பட் இன்னும் போக நமக்கு என்ன வரணும், பதினாறு நாளாக நமக்கு பி போர்டில் நிற்கிது, அது வரணும். அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழு நம்பர் ஏ போர்டில் முப்பத்தி ஏழு, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா எட்டு, சி போர்டில் உங்களுக்கு ஒன்று. சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பதினாலு, பி போர்டில் பத்து, சி போர்டில் மூணு. நான் எட்டாம் நம்பர் இன்றைக்கான ஆட்டம் இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் ஏழு, பி போர்டில் வந்து இருபத்தி ஆறு, சி போர்டில் அஞ்சு. அதே மாதிரி ஜீரோ எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜீரோ ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டு, பி போர்டில் வந்து பதிமூணு, சி போர்டில் ஜீரோ. சரிங்களா? இதுக்குள்ளே தான் வருது. அதே மாதிரி இன்றைக்கி நான் ஒரு சில விஷயங்கள் சொல்லிடுறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா நாளைக்கு இந்த ரெண்டு நம்பருக்கான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி காமிக்குது. நாளைக்கு வந்து எனக்கு வந்து எட்டாம் நம்பரும் மூணாம் நம்பரும் சேர்ந்த மாதிரியே வரக்கும் வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் இருக்குதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். நான் இன்றைக்கி கொடுக்க போகிற நம்பர் ரெண்டு சேர்ந்து தான் கொடுக்க போகிறேன். ஏன்னா எனக்கு அதிகமான டவுட் இருக்குது ரெண்டு நம்பர். ஏன்னா ஒரு நம்பர் ஒன்றை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக மூணாம் நம்பர் வர மாதிரி காமிக்குது. அது போக சி போர்ட்லேயும் ஏதோ ஒரு இடத்துல எட்டாம் நம்பர் வந்து மறுபடியும் வரக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் ரெண்டு நம்பரையுமே சேர்ந்த மாதிரியே இன்றைக்கி வரக்கான வாய்ப்பு இருக்குது. அங்கே உங்களுக்கு வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். உங்கள் கணக்குலேயும் அதே மாதிரி மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆனால் தாராளமாக எடுங்க. எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கணக்கு ஒன்று ரொம்ப சிம்பிளாக சொல்லிட்டு போயிடணும்னா, எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பதினாலு பத்துன்னு ரெண்டு போட்டிருக்கு இல்லையா? இதுக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ஏன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ரெண்டு போர்டு இருக்கிறப்ப கண்டிப்பாக இந்த மாதிரி எடுப்பாங்க, எடுக்கிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. அது வெள்ளிக்கிழமை NIRMAL கம்பெனி எடுக்கிறதுக்கும் சான்சஸ் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. பாருங்கள், உங்களுக்கு கணக்கில் எட்டாம் நம்பர் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். எட்டாம் நம்பர் இல்லை மூணாக இருக்கணும். இந்த ரெண்டு நம்பர் ஏதோ ஒரு நம்பர் கண்டிப்பாக நாளைக்கு கட்டாயம் எடுத்தாகணும், வேறு வழியே கிடையாது. இந்த ரெண்டு நம்பரில் ஏதாவது ஒரு நம்பரை கட்டினா தான் அடுத்தடுத்து டக்கு டக்குன்னு மாறி வரும், இல்லைன்னா வரவே வராது. நீங்கள் தெளிவாக பார்த்துங்க. சரிங்களா? அப்போ நம்ம இந்த ரெண்டு நம்பரில் நம்ம டார்கெட் பண்ணுறது என்ன, உங்களுக்கு எட்டாம் நம்பர், அதே மாதிரி நமக்கு வந்து மூணாம் நம்பர், ரெண்டு நம்பருமே நம்ம அதிகமாக டார்கெட் பண்ணுறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். மூணாம் நம்பர் பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பரே கிடையாது. ஆனால் கணக்கு என்ன சொல்லுதுன்னா ஆறுக்கு மூணு தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும் அப்படின்னு காமிக்குது. அதனால தான் அது கொடுக்குறோம், இல்லைன்னா கொடுக்கவே மாட்டோம் நம்ம. சரிங்களா? கணக்கு வருது அது மாதிரி. சரி, அப்போ இன்றைக்கி என்ன தான் நம்பர் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் ஆறு ரெண்டு ஒன்று இல்லையா? ஒன்று. இப்போ இதுக்கு நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய ஃபஸ்ட்டு எட்டு, எட்டாம் நம்பர் என்ன கணக்குனா அதே கணக்கு தான். எட்டாம் நம்பர் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். ஆறுக்கு எட்டு, ரெண்டுக்கு எட்டு, எப்படியா? அதே மாதிரி ஒன்றாம் நம்பருக்கும் எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அப்போ மூணு போர்டில் ஏதாவது ஒன்று போர்டுக்கு எட்டாம் நம்பர் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். எட்டாம் நம்பர் கொஞ்சம் பேசிக்காக வர வேண்டிய நம்பர். எப்படி பார்த்தாலும் எட்டாம் நம்பர் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் மேட்ச் பண்ணி கொடுப்பாங்க. கொடுக்குறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. அதை கணக்கு பண்ணி எட்டாம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னு எதிர்பார்க்குறோம். வருதான்னு பாருங்கள். இல்லைங்க நீங்கள் சொன்ன மாதிரி எட்டாம் நம்பர் இல்லைன்னு எனக்கு மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுங்கன்னு சொன்னால் யாருக்கெல்லாம் மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் எடுத்து பார்க்கலாம், வாய்ப்பு இருக்குது.
ஏன்னா மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பரானு கேட்டிங்கன்னா கிடையாது. பட் இருந்தாலும் நம்ம என்ன நினைக்கிறேன்னா இந்த பேட்டர்ன் நமக்கு கிடச்சது இல்லையா, அந்த பேட்டர்ன் வைஸாக நமக்கு வரணும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. அதனால தான் அந்த நம்பரை கொண்டு வந்து கொடுக்குறோம். அதாவது இரநூத்தி அறுபத்தி மூணா அந்த கணக்கு தான், அதே மெத்தேடு தான் நம்ம கொடுத்துருக்கோம். அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு இது வருதான்னு பாருங்கள். இரநூத்தி அறுபத்தி ரெண்டு, இரநூத்தி அறுபத்தி மூணு, அதாவது நமக்கு என்ன வருதுன்னு இங்கே பாருங்கள். இரநூத்தி அறுபத்தி நாலா இரநூ அறுநூற்றி அறுபத்தி நாலுன்னு வேறு வந்துருக்கு பார்த்தீங்களா? இந்த மெத்தேடு தான். சரிங்களா? ரெண்டு ஆறு மூணு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ரெண்டு ஆறு மூணுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரதுனால இந்த நம்பரை நம்ம கொண்டு வந்து கொடுக்குறோம். ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால கொண்டு வந்து கொடுக்குறோம். ஏற்கனவே இந்த மாதிரி ரெண்டு பேட்டர்ன் இருக்குது. அதே இந்த ரெண்டு பேட்டர்னை பேஸாக வச்சு தான் நம்ம இந்த பேட்டர்னையும் கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக இரநூத்தி அறு அறுநூ ஆமாம் இரநூத்தி அறுபத்தி மூணுங்கிற நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அதனால தான் அந்த நம்பரை கொண்டு வரேன். இருக்கான்னு பாருங்கள். இருந்தால் நீங்கள் எடுத்துங்க, இல்லைன்னா விட்டுருங்க. சரிங்களா? அதனால் இந்த இடத்துல மூணாம் நம்பர் வைக்கிறாங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன வரும்னா இரநூத்தி அறுபத்தி மூணுங்கிற இந்த பேட்டர்ன் இருக்குது ஏற்கனவே. நீங்கள் நல்லா செக் பண்ணி பாருங்கள். நம்ம இப்போ கொடுத்துருக்குறோம் நிறைய நிறைய பேட்டர்ன் இருக்குது. ரெண்டு மூணு பேட்டர்ன் இருக்குது உள்ள இதுலேயே. அது மாதிரி வரக்கும் வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? அப்போ அது மாதிரி வந்தால் நீங்கள் எடுத்துங்க. அதே மாதிரி இன்னொரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர், சரி ரெண்டாம் நம்பர், ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆறுக்கு ரெண்டு, ரெண்டுக்கு ரெண்டு, ஒன்றுக்கு ரெண்டு அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி கணக்கு வருதான்றதையும் மெயினாக பாருங்கள். எனக்கும் அது மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறது என்னோட கணக்கு. சரிங்களா? அதே மாதிரி நாலாம் நம்பர் மிஸ் பண்ணிடாதீங்க. நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். எப்படின்னு கேட்டிங்கன்னா ஆறுக்கு நாலு. சரிங்களா? அதே மாதிரி ரெண்டுக்கு நாலு, ஒன்றாம் நம்பருக்கும் நாலாம் நம்பர் ரொம்ப எக்ஸாக்டாக மேட்ச் ஆகும். ஏன்னா ஆறாம் நம்பர் வந்தாலும் உங்களுக்கு என்ன வரணும், ஆறாம் நம்பர் வந்தாலும் நாலு நம்பர் வரும், ரெண்டாம் நம்பர் வந்தாலும் நாலு நம்பர் வரும், ஒன்றாம் நம்பர் வந்தாலும் கண்டிப்பாக நாலு நம்பர் வரும். அப்போ நாலாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்போ நம்ம பெசலை என்னங்க எதிர்பார்க்குறோம் அப்படின்னா இதே மெத்தேடு, இதே சேம் மெத்தேடு தான் நம்ம கொண்டு வரோம். ஒன்றும் பெரிய மேட்டர் இல்லை. ஆறு. சரிங்களா? அதே மாதிரி நமக்கு இன்னொரு நம்பர் என்ன, ரெண்டு எட்டு. எட்டாம் நம்பர் தான் இங்கே திரும்ப தெளிவாக சொல்கிறேன். எட்டாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது இங்கே ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. யாருக்காச்சும் வருதுன்னா நீங்கள் எடுங்க. இருந்தால் கூட நீங்கள் அப்படியே எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும் அப்படி தான் எனக்கு தோணுது. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆனால் பாருங்கள், அதனால கொடுக்குறோம். அதே மாதிரி ஆறாம் நம்பர், எட்டாம் நம்பர், நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கா? இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதில் ப்ளஸ் வந்துச்சுன்னா ஒரு ரெண்டாம் நம்பர். இதுக்குள்ளே தான் எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. உங்கள் கணக்கில் வருதுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள்.